Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. விடை தெரியாத விந்தை மர்மங்களை குறித்து வார வாரம் இந்த பகுதியில் நம்ம பல விஷயங்களை குறித்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு மீண்டும் மீண்டும் சில மனிதர்களை இடி தேடி வந்து தாக்குகின்ற தகவல்களை பார்க்க போகிறோம். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது அப்படின்னு பழைய பிளாக் அண்ட் ஒயிட் தமிழ் சினிமா பாடலை கேட்டிருப்பீங்க. பிபி ஸ்ரீனிவாஸ் பாடின பாட்டு அது. அந்த மாதிரி இடிக்கும் மின்னலுக்கும் சிலர் மீது என்ன கோபமோ தெரியல, இடி சிலரை தேடி தேடி வந்து தாக்கியிருக்கு. இறந்த பிறகும் விடாமல் அவங்களோட கல்லறை மேலே கூட விழுந்து கலாட்டா செய்திருக்கு. இப்படி இடியை தங்கள் பக்கம் ஈர்த்த மனிதர்களை, அதிசய மனிதர்களை பற்றி இந்த எபிசோடில் பார்க்கலாம். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். இலங்கையில் ஒரு காலத்தில் மேஜர் வில்லியம் ரோஜர்ஸ் அப்படின்ற வெள்ளைக்காரர் வாழ்ந்து வந்தார். 20 வயசில் இலங்கைக்கு வந்தவர் அவர். அங்கேயே இறுதி காலம் வரலும் வாழ்ந்தார். மாகாண துணை கலெக்டராகவும் பதுளை பகுதியோட நீதிபதியாகவும் அவர் இருந்தார். சிலோன் ரைஃபிள் கிளப் அப்படின்ற படைப்பிரிவிலையும் அவர் ஒரு உறுப்பினராக இருந்தார். அதன் மூலமாக வந்த பதவி தான் மேஜர் என்ற பதவி. இலங்கையில் இருக்கிற உவா மாகாணத்தில் நிறைய ரோடுகளை போட்டவர் மேஜர் வில்லியம் ரோஜர்ஸ் தான். அந்த ரோடுகள் இன்றைக்கும் மக்களுக்கு பயன்படுதுன்னா பார்த்துக்கோங்களேன். இவ்வளோ நல்லவராக இருந்த இந்த மேஜர் வில்லியம் ரோஜர்ஸ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அதுதான் யானை வேட்டை. ரோஜர்ஸ் சுமார் 500 காட்டு மான்களை வேட்டையாடி குவித்தவர். ஆனால் இவருக்கு ரொம்ப பிடிச்சது யானை வேட்டை தான். அதில் இவர் மகா சூரர், கெட்டிக்காரர்னு தான் சொல்லணும். இலங்கையில் இவர் ஒருத்தர் மட்டுமே 1400 யானைகளை 11 வருஷ காலத்திலேயே சுட்டு கொண்டு இருக்கார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இருக்காது அப்படின்னு சின்ன வயசுலேயே நம்ம பாடப்புத்தகங்களில் படிக்கிறோம். ஆனால் இலங்கையில் பிறந்த யானைகளுக்கு அது ஆணோ பெண்ணோ எந்த யானையாக இருந்தாலும் தந்தம் கிடையாதுன்றது ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம்.
இலங்கையில் கண்டியில் உள்ள புத்தர் கோயிலில் புத்தருடைய புனித பல் இருக்குது. ஈசால பெராரோ திருவிழாவின் போது அந்த பல்லை ஒரு பெரிய யானை சுமந்துக்கிட்டு வரும். அந்த பேரணியில் கலந்து கொள்ளும் யானைகளில் பல யானைகள் பெரிய தந்தங்கள் கொண்ட கம்பீரமான யானைகள். இந்த யானைகளுக்கு மட்டும் தந்தம் எப்படி வந்ததுன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கெல்லாம் தாய்லாந்து நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்ட யானைகள். ஆக மேஜர் ரோஜர்ஸ் தந்தங்களுக்காக இலங்கையில் யானை வேட்டை ஆடினார்னு சொல்ல முடியாது. சும்மா ஒரு ஜாலிக்காக மகிழ்ச்சிக்காக இப்படி மந்த மந்தையாக யானை கூட்டங்களை இவர் சுட்டு தள்ளியிருக்காரு. யானை கூட்டம் பெருகாமல் இருக்கிறதுக்காக தான் அதுங்களை நான் வேட்டையாடினேன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது பொய். அவர் வச்சிருந்த 5 அவுன்ஸு எடை கொண்ட துப்பாக்கி தோட்டாக்கள் யானையோட மண்டை ஓட்டை தொலைச்சிக்கிட்டு போய் அந்த யானையை தள்ளாடி விழ வைக்கிறது பார்க்குறதுல அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்காக தான் யானை வேட்டை. இலங்கையில் இருக்கிற மக்கள் யானைகளை தெய்வமாக மதிக்கிறவங்க. ஒருத்தரோட நெல் வயலில் காட்டு யானை புகுந்து சேதப்படுத்தினா கூட அந்த யானையை ஒன்றும் செய்ய மாட்டாங்க, சரி சாப்பிட்டு போகட்டும்னு விட்டுருவாங்க. அவ்வளோ பெருந்தன்மையான மனிதர்கள் வாழ்ந்தது இலங்கை. இந்த நிலையில் மேஜர் ரோஜர்ஸ் வில்லியம் ரோஜர்ஸ் நடத்தின யானைகள் வேட்டை இலங்கை மக்களை அதிர்ச்சி அடைய வச்சுது. அவர் பாட்டும் கணக்கு இல்லாமல் சுட்டுக்கிட்டே போகிறாரு அப்படின்னு எல்லாரும் பயந்தாங்க. அவருக்கு உதவி செய்கிறதுக்கு சேர மறுத்தாங்க. அதாவது தனியாக போய் யானை வேட்டையாட முடியாது, உதவிக்கு குழு ஒன்று அமைச்சு அதை கூட்டுக்கிட்டு போவார். அந்த குழுவிலையும் சேர மறுத்துட்டாங்க. இலங்கையில் வாழ்ந்த மலை மக்கள் தான் ரோஜர்ஸுக்கு ஆதரவாக அவரோட வேட்டை கும்பலில் இருந்தாங்க. இந்த கொடூர யானை வேட்டைகளுக்காக மேஜர் வில்லியம் ரோஜர்ஸுக்கு இயற்கை தண்டனை கொடுக்க போகுது அப்படின்னு இலங்கை மக்கள் நம்பினாங்க. ரோஜர்ஸ் ஒரு இடத்துக்கு வராருன்னு தெரிஞ்சால் மக்கள் அந்த பக்கம் போக மாட்டாங்க. அதாவது அவர் மேலே இருக்கிற பயத்தில் இல்லை, அவருக்கு இயற்கை தரப்போகிற தண்டனையில் தவறி போய் நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் காரணம். ஒரு முறை காப்பி தோட்ட தொழிலாளர்களை கூட்டுக்கிட்டு புதுசாக ஒரு யானை வேட்டைக்காக வில்லியம் ரோஜர்ஸ் போய்கிட்டு இருந்தார். அப்போ வழியில் ஒரு புத்த துறவியை பார்க்குறாரு. அந்த புத்த துறவி அவர் கொஞ்சம் கோபமாக தான் பேசுகிறார். அதாவது பொதுவாக சாந்தமாக தான் பேசுவாங்க புத்த துறவிகள். ஆனால் இவர் மட்டும் கொஞ்சம் கோபமாக பேசுகிறார். உனக்கு நேரம் நெருங்கிடுச்சு, புனிதமான எங்களோட யானை சகோதரர்களுடைய ஆத்மாவை நீ தொந்தரவு செஞ்சதுனால வானத்திலிருந்து ஒரு ஆயுதம் உன்னை தேடி வரப்போகுது அப்படின்னு சொன்னார். ரோஜர்ஸ் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, அலட்டிக்கல. அன்னைக்கு யானை வேட்டையில் எதுவுமே சிக்கலை, ஒரு குண்டு கூட சுட முடியல. மறுநாள் அரசாங்க வேலையாக அவர் கொழும்பு நகரத்துக்கு போக வேண்டியிருந்ததுனால வேட்டையை கைவிட்டார். அதன் பிறகு முழுசாக 8 மாதமாக யானை வேட்டைக்கு போகலை. அதன் பிறகு அவர் திரும்பவும் வேட்டையில் இறங்கினார். 1845 ஜூன் 7ஆம் தேதி பதுளை பகுதியில் இருக்கிற அப்பதுளை அப்படின்ற இடத்துல ஒரு விருந்தினர் விடுதியில் மேஜர் வில்லியம் ரோஜர்ஸ் அவரோட வேட்டை கும்பலோடு தங்கியிருந்தார். அப்போ இடியும் மின்னலுமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆஹா, மழை பெய்யறது நல்ல சகுனம். மழை ஓஞ்சி பிறகு யானைகளோட காலடி தடங்களை சகதியில் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி வேட்டையாடலாம் அப்படின்னு மேஜர் ஆர்வமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். சொல்லிட்டு மழையை வேடிக்கை பார்க்க அவர் விடுதிக்கு வெளியே தலையை காட்டினார். அப்போது அவர் தலையை குறி வச்ச மாதிரி ஒரு இடி வந்து அவர் மேலே இறங்குது. வானத்திலிருந்து வந்த இடியில் கருகி போயினார் அவர். மேஜர் வில்லியம் ரோஜர்ஸ் செய்த யானை வேட்டைகளுக்காக இயற்கை அவர் மேலே வஞ்சம் தீர்த்துடுச்சு அப்படின்னு தான் எல்லாரும் பேசினாங்க. ரோஜர்ஸோட உடல் இலங்கையில் மலையக பகுதியில் ஒன்றான நுவரேலியா பகுதியில் கோல்ஃப் விளையாட்டு மைதானத்துக்கு பின்பக்கம் இருந்த கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அங்கே நினைவு சின்னமும் எழுப்பப்பட்டுச்சு. என்ன ஆச்சரியம்! அதுக்கு பிறகு கூட அவரை மன்னிக்கல போல் இருக்கு இடி. நுவரேலியாவில் இருந்த மேஜர் ரோஜர்ஸினுடைய நினைவு சின்னம் மீது இடி விழுந்தது. ஒரு இடி ரெண்டு இடி இல்லைங்க. இந்த 30 ஆண்டு காலத்தில் 100 முறை திரும்ப திரும்ப அவருடைய நினைவு கல்லறை மேலே இடி விழுந்தது. அதாவது ஆண்டுக்கு சராசரியாக 3 அல்லது 4 முறை இடி விழுந்தது. இடிகள் ஏற்படுத்திய பாதிப்பினால் மேஜர் ரோஜர்ஸோட நினைவு சின்னத்தில் இப்போ கூட நம்ம பார்க்கலாம், விரிசல்கள் விழுந்து கிடக்கிறத பார்க்கலாம். இந்த புகைப்படத்தையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மேஜர் வில்லியம் ரோஜர்ஸோட கல்லறையில் இடியை இழுக்கிற மாதிரி விசேஷ கற்பாலம் எதுவும் இல்லை. மற்ற கல்லறையில் இருக்கிற மாதிரி கற்கள் தான் அவரோட கல்லறையிலும் இருக்குது. ரோஜர்ஸோட கல்லறை மற்ற கல்லறைகளை விட உயரம் கூடுதலாகவோ குறைவாகவோ இல்லை. அப்படி இருக்கும்போது அவருடைய கல்லறை மட்டும் இடி எப்படி குறி வச்சு மீண்டும் மீண்டும் தாக்குது அப்படின்றது புரியாத புதிர் தான். இடி மின்னல் வந்து ஒரு ஆள் மேலே இறங்கி அவரை சாகடிக்கிறது கடவுள் கொடுக்குற தண்டனைன்னு நீங்கள் இப்போ நினச்சிருப்பீங்க. அது ஒரு வகையில் சரிதான். அதே வேளையில் இடி தாக்குதலிருந்து ஒருத்தர் தப்பிச்சா அது கடவுள் தர எச்சரிக்கையாக கருதப்பட்டிருக்குது. அது ஒரு வகை வரமாகவும் கருதப்பட்டிருக்கு. ஆச்சரியமாக இருக்கா? வாங்க பார்க்கலாம். பழங்காலத்தில் வாழ்ந்த கிரேக்க மன்னரான மித்ரிடேட்ஸ் என்பவருக்கு இடிக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. ஆமாங்க, 2 முறை அவர் இடியிலிருந்து தப்பிச்சவர். குழந்தையா தொட்டிலில் படுத்திருந்த போதே அந்த தொட்டில இடி தாக்கி கருகி போச்சு. மித்ரிடேட்ஸுக்கு என்ன ஆச்சுன்றீங்களா? அவருக்கு ஒன்றுமே ஆகலை. நெத்தியில் மட்டும் ஒரு தழும்பு ஏற்பட்டு போச்சு, அவ்வளோதான்.
கிரேக்க புராண கதையில் டைனிசியஸ் அப்படின்றவர் அவரோட அம்மா வயசில் இருந்த நேரம் கிரேக்க கடவுள் சிஎஸ் இடியை அனுப்பி வெடிக்க வச்சு அம்மா வயசில் இருந்த டைனிசியஸை பிறக்க வச்சதாக ஒரு கதை உண்டு. அந்த கதையை அடிப்படையாக வச்சு மித்ரிடேட்ஸுக்கும் டைனிசிஸ்ன்னு ஒரு செல்ல பேர் உண்டு. வளர்ந்த பிறகு இடி தந்த வடுவை மறைக்கிறதுக்காக மித்ரிடேட்ஸு தலைமுடியை நீளமாக முன்னுக்கு இழுத்து விட்டு அந்த நெற்றி தழும்பை மறைச்சிக்குவார். மித்ரிடேட்ஸ் மன்னரான பிறகு அவரோட படுக்கறையில் ஒரு நாள் படுத்திருந்த நேரம் இடி அவரோட படுக்கையிலே விழுந்தது. ஆனால் இந்த முறைக்கும் மித்ரிடேட்ஸுக்கு ஒன்றுமே ஆகலைங்க. அவருக்கு பக்கத்தில் சுவரில் தொங்கிக்கிட்டு இருந்த அவரோட அம்பரா துணியும் அதிலிருந்து அம்புகளும் எரிஞ்சு போச்சு. அதுக்கு மன்னரோட ஜோசியக்காரங்க வேறு மாதிரி அர்த்தம் சொன்னாங்க. மன்னா, வருங்காலத்தில் பல போர்களில் உங்கள் வில்படையினர் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகிறாங்க, அதுக்கு அடையாளமாக தான் உங்களோட வில் கூடம் அம்புகளும் எரிஞ்சு போச்சுன்னு அவங்க விளக்கம் சொன்னாங்க. கிரேக்க நாட்டோட ஸ்பார்ட்டா பகுதியில் தளபதியாக இருந்தவர் லைக்கர்ஸ். இடிக்கு இவர் மேலேயும் ரொம்ப இஷ்டம் போல். அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் மேலே இடி விழுந்து ஆள் தப்பிச்சிட்டார். அவர் இறந்த பிறகு அவர் கல்லறை மேலேயும் ஒரு முறை இடி விழுந்திருக்கு. நவீன காலத்தில் வாழ்ந்த வால்டர் சம்மர்ஃபோர்டு அப்படின்றவருடைய கதையும் ரொம்ப விசித்திரமானது. அவர் உயிரோடு இருந்தபோது 3 முறை அவர் மேலே இடி விழுந்து அவர் தப்பிச்சிருக்கார். 1918ஆம் வருஷம் முதன் முறையாக அவர் மேலே இடி விழுந்துச்சு. அது நடந்து சரியாக 6 வருஷம் கழித்து, அதாவது 1924ஆம் வருஷம் அடுத்த இடி. அதுக்கப்புறம் 6 வருஷம் கழித்து 1930 அடுத்த இடி. இப்படி உயிரோடு இருந்தப்போ 3 முறை இடி வந்து இவரை முத்தமிட்டு இருக்குது. 3 தாக்குதல்களுக்கும் இடையில் சரியாக 6 வருஷம் கேப் இருந்தது தான் விசித்திரமான ஒன்று. 1932ஆம் வருஷம் வால்டர் சாமர்ஃபோர்டு இறந்து போனார். அதுக்கு பிறகு இடி அவர் மறக்கலை. எங்கே நம்ம ஆளோட நடமாட்டத்தை காணோன்னு தேடிக்கிட்டு இருந்த இடி, நீ இங்கே தான் படுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டு 1936ஆம் வருஷம் அவரோட கல்லறை மேலேயும் விழுந்தது. இதே போல் ராய் கிளீவ்லாந்து சுலிவன் அப்படின்ற ஒரு அமெரிக்க வனத்துறை அதிகாரி ஒரு தடவை இல்லைங்க, 2 தடவை இல்லை, 7 தடவை இடியிலிருந்து தப்பிச்சிருக்கார். 1942ஆம் வருஷம் தொடங்கி 1977ஆம் வருஷம் வரை 7 முறை இடி இவரை தாக்கியிருக்கு. ஆனால் ஒவ்வொரு முறையும் சின்ன சின்ன காயங்களோடு தப்பிச்சிட்டார். இப்படி 7 முறை இடிக்கு டிமிக்கு கொடுத்த ராய் கிளீவ்லாந்து சுலிவனுக்கு மனித இடி தாங்கின்னு செல்ல பெயர் வச்சிருக்காங்க மக்கள். இந்த மகானுபாவன் 1983ஆம் வருஷம் இறந்து போயிட்டார். இடிக்கு 7 முறை கடுக்கா கொடுத்த இவர் தெரியாதனமாக இவருக்கு இவரே சின்ன காயத்தை ஏற்படுத்தி அந்த காயம் செப்டிக் ஆகி அதன் காரணமாக இறந்து போனார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆச்சரியமாக இருக்குல்ல? சரி, இப்போ நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு பழங்கால சம்பவத்துக்கு வருவோம். இதுவும் இடி தொடர்பான சம்பவம் தான்.
இந்தியாவில் பழங்காலத்தில் மாளவம், அவந்தி மாதிரியான நாடுகள் இருந்துச்சு. அதில் மாளவ நாட்டை யசோதர்மன் விக்ரமாதித்யன் அப்படின்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவரோட அரசவையில் வராகமிகிரர் அப்படின்ற ஒரு பேரில் ஒரு ஜோதிடர் இருந்தார். அவர் உஜ்ஜயினி நகரத்தை சேர்ந்தவர். எதிர்காலத்தை கணிச்சு சொல்கிறதுல வராகமிகிரர் அடிச்சிக்க அந்த காலத்தில் ஆளே கிடையாது. இந்த நேரம் மன்னர் யசோதவர்மன் விக்ரமாதித்யனுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது. அந்த குழந்தையோட ஜாதகத்தை வராகமிகிரர் கணிச்சார். அரசே, உங்கள் மகனுக்கு, அதாவது இளவரசருக்கு 18வது வயதில் பன்றியால் ஆபத்து வரப்போகுது. பன்றியினால் அவர் உயிர் பறிபோகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வராகமிகிரர் சொல்கிறார். மன்னர் அதை கேட்டு அரண்டு போயிட்டார். வராகமிகிரர் வாக்கு, ஜாதகம், கணிப்பு எல்லாமே பொய் ஆகாது. அப்புறம் என்ன, புதுசாக பிறந்த இளவரசரை பத்திரமா பார்த்துக்க அரசியாருக்கும் அந்த புற பெண்களுக்கும் மன்னர் உத்தரவு போட்டார். 18 வயசில் தான் ஆபத்து வரும்னு வராகமிகிரர் சொல்லியிருந்தாலும் இளவரசர் குழந்தையாக இருந்தபோதே அவருக்கு பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. குழந்தை விளையாட பன்றி பொம்மை கூட தரக்கூடாது அப்படின்னு அரசர் ஆணை. மாளவ நாட்டில் பன்றி வளர்க்க தடை போடப்பட்டது. காட்டில் இருந்த காட்டு பன்றிகளை வேட்டையாடி அழிக்க ஒரு தனி வேட்டை குழுவை மன்னர் ஏற்படுத்தினார். காட்டு பன்றிகளோட எண்ணிக்கை முடிஞ்ச அளவுக்கு கணிசமாக குறைக்கிறது தான் அந்த குழுவோட திருப்பணி. இளவரசர் இப்போ மெல்ல மெல்ல வளர ஆரம்பித்தார். அவர் காட்டுக்கு வேட்டைக்கு போகக்கூடாது அப்படின்னு மன்னர் கட்டளை பிறப்பிச்சிருந்தார். பன்றியோட ஓவியம் கூட அவர் இளவரசருக்கு காட்டப்படலை. அப்போ இளவரசருக்கு 18 வயசாச்சு. அரசர் இன்னும் உஷாராயிட்டார். அரண்மனையை விட்டு இளவரசர் வெளியே போகக்கூடாதுன்னு மன்னர் உத்தரவு போட்டிருந்தார். இந்த நேரம் ஒரு நாள் இரவு வேளையில் அரண்மனையில் ரொம்ப புழுக்கமாக இருந்தது. இளவரசர் அவரோட தோழர்களோட அரண்மனை மொட்டை மாடிக்கு போய் அங்கே நிலா வெளிச்சத்தில் தூங்க முடிவு செய்தார். அதன்படியே இளவரசரும் அவருடைய நண்பர்களும் அரண்மனை மேல் மாடத்துக்கு போய் அங்கே பஞ்சனை விரிப்புகளை விரித்து படுத்தாங்க. அரண்மனை உச்சியில் இரும்பில் செய்த உயரமான கொடி கம்பம் இருந்தது. அந்த கம்பத்தில் மாளவ நாட்டு கொடி சரியான காற்று இல்லாததுனால பாம்பு மாதிரி சுருண்டு போய் கிடந்தது. அந்த கொடி கம்பத்தோட உச்சி கூரான மூக்குள்ள ஒரு பன்றி வடிவத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. இளவரசரும் அவருடைய தோழர்களும் நல்லா தூங்கிட்டு இருந்த நேரம் வானத்தில் ஒரு மின்னல் வெட்டிச்சு. அப்புறம் ஒரு பெரிய இடி. அந்த இடி அரண்மனை கொடிக்கம்பத்தின் மேலே விழுந்து கொடிக்கம்பத்தை ரெண்டாக முறிச்சிடுச்சு. உடைஞ்ச கொடிக்கம்பத்தோட மேல் பகுதி தலைகீழாக விழுந்துச்சு. அதோட பன்றி வடிவம் உள்ள கூரான முனை இளவரசரோட மார்பில் பாஞ்சி உள்ளுக்குள்ளார போய் அப்படியே புதஞ்சி முதுகு வழியாக வந்துடுச்சு. அந்த இடத்திலே இளவரசர் இறந்து போயிட்டார். ஆக வராகமிகிரர் கணித்த கணிப்பு தவறவே இல்லை. இளவரசர் பன்றியால் இறந்தே போயிட்டார். அந்த ஜோதிடத்தை கணித்த வராகமிகிரர் அவரோட பேர்லேயே பன்றியை வச்சிருந்தார்ன்றது இன்னொரு சிறப்பு. ஆமாங்க, வராகம் அப்படின்னா பன்றின்னு தானே பொருள்.
இந்த வராகமிகிரர் செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருக்குன்னு சொல்லி அந்த காலத்திலே பலர் ஆச்சரியப்படுத்தினவர்ன்றது இன்னொரு தனி செய்தி. எழுதி செல்லும் விதியோட எழுத்துக்கள்லேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவங்கள். விதியின் விளையாட்டு பொருட்களில் ஒன்று தான் இடி அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது சரிதானே? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.